அதான் அடிப்படையாக நீங்கள் வந்து மக்களுக்கான கல்வி, நாம் யார், என்ன காரணத்துக்காக இந்த பூமியில் பிறந்தோம், எதை நோக்கி போக போகிறோம், இது போன்ற தத்துவார்த்தமாக நம்மளுடைய வாழ்வியலை கற்றுத்தராதன்னா இது நடந்துக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் அதை கற்றுத்தரணும். நீங்கள் இங்கே பிறந்த உடனே என்ன ஆயிடுது? ஒரு மனிதன் ஆணோ பெண்ணோ பிறந்த உடனே என்ன ஆயிடுது? அவர்கள் குல வழக்கப்படி ஒரு சம்பிரதாயத்தை கற்றுக் கொடுக்குறோம். கரெக்டுங்களா? பொம்பளை பிள்ளையாக இருந்தால் காது குத்து, மூக்கு குத்து, பொம்பளை பிள்ளை பேர் வை, ஆம்பளை பையனாக இருந்தால் ஆம்பளை பேர் வை. அவன் என்ன ஜாதியையோ என்ன மதத்தை பின்பற்றியிருக்கானோ அதை சார்ந்த ஒரு பேர் வைக்கிறது. அதுதான் அவனுக்கு நாம் கற்றுக் கொடுக்குறது. ஒரு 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 மனிதன் இந்த சமூகத்தில் பிறந்தவொடனே வளர்கிறதுக்கு அவனுக்கு அந்த பேர் வச்சுட்டு எந்த முறையை பின்பற்றுவாங்களோ, இப்போ இஸ்லாமியர்கள்னால் கத்தனான்னு ஒன்று, பிராமணர்கள்னால் பூணூல்னு ஒன்று, கிறிஸ்தவர்கள்னால் அது என்ன பேர், இதுக்கு பேர் நாக்கில் ஒன்று வைப்பாங்களே அப்போ வைக்கிறது. இதைத்தான் கற்றுக் கொடுக்குறோமே தவிர அவன் மனிதனாக வாழ கற்றுக் கொடுக்குறோமா? எந்த வீட்லையாவது மனுஷனாக வாழ கற்றுக் கொடுக்குறோமான்றது தான் ரொம்ப பார்க்கணும். ஒரு தாயும் தகப்பனும் தன்னுடைய பிள்ளைகளுக்கு நீ மனுஷனாக வாழணும், நீ இதுக்காக தான் பிறந்திருக்க, நான் இதுக்காகத்தான் பிறந்தேன், எங்கள் அப்பா இதுக்காக தான் பிறந்தார், எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு திருமணமாகி நீ வந்த, நீ என்ன செய்யணும், இந்த பூமி யாருடையது, நாமெல்லாம் யார் அப்படின்னு இதெல்லாம் கற்றுக் கொடுக்கணும் இல்லையா? அது கற்றுக் கொடுக்காத காரணத்தினால தான் ஒரு ஜாதிய கட்டமைப்புக்குள்ளே போய் நின்றுக்கிறாங்க. அதனால தான் நந்தினி கொலை நடக்கிறதுக்கான காரணம். இந்த சிறுமிகள்கிட்ட நடக்கக்கூடிய இந்த பாலியல் கொடுமுறை எதுக்கு நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பெண்களை வந்து ரொம்ப சரியாக பார்க்கணும் அப்படின்னா, எனக்கு பெண்களை பற்றி நீ சரியாக தானே சொல்லி கொடுத்துருக்கணும். நான் காலையில் இருக்கக்கூடிய தினசரி செய்தித்தாள்களில் திருப்பினாலே இன்றைக்கி Cinema பொம்பளை படம் இல்லாத பத்திரிக்கை ஒன்று இருக்கா? ஒரு பத்திரிக்கை சொல்ல முடியுமா உங்களால்? இப்போ நான் Cinema வில் இருக்கேன் டைரக்டராகவே, நான் எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை நான் சொல்கிறதுக்கு. நான் எத்தனை திரைப்படங்களுக்கு வந்து என்னுடைய படங்களில் ஒவ்வொரு முறையும் ஃபோட்டோ கொடுக்கும்போது செய்தியாளர் பத்திரிகையாளர் என்கிட்ட சார் ஹீரோயின் படம் கொடுங்க சார், சார் ஹீரோயின் ஃபோட்டோ இருந்தால் தான் சார் போடுவாங்க சார், ஆடியோ ரிலீஸில் ஹீரோயின் நிற்கலைன்னா கட் பண்ணிடுவாங்க சார் அப்படின்னா பெண்ணை முன்னிலைப்படுத்தக்கூடிய சமூகமாக இருக்குது. ஒரு தேட்டருக்கு படம் பார்க்க போய் உட்காந்தா குளிக்கிற சோப்புலேருந்து போடுற மாத்திரையிலேருந்து போடுற கழுத்து எல்லாமே பொம்பளை தான் வந்து சொல்கிறான். எல்லாமே பெண்கள் தான், அத்தனை விளம்பரங்களையும் பெண்கள்.
ஒரு பாடி ஸ்ப்ரே விளம்பரம் வருது. அந்த பாடி ஸ்ப்ரே விளம்பரம் என்னவா இருக்குது? ஒருத்தர் வந்து இந்த பாடி ஸ்ப்ரே அடித்தா 4 பொம்பளை பின்னாடியே போகிறாங்கன்னு இருக்குது. எதை எனக்கு கற்றுக் கொடுக்குது? அப்போ நான் எதை உள்வாங்கிக்கிட்டு இருக்கேன்? அப்போ இங்கே வாழ்கிறவன் என்னவா இருக்கான்? தவறானதை உள்வாங்கிக்கிட்டே இருக்கான். சமூகம் டிவியை ஓப்பன் பண்ணிருச்சு. டிவிக்கு சென்சார் கிடையாது. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். காசு கொடுத்து பார்க்கக்கூடிய சினிமாவுக்கு சென்சார் இருக்குது, இலவசமாக வர்ற டிவிக்கு சென்சார் இல்லை. இது என்ன சட்டம் அது? இதுக்கு தானே சென்சார் முக்கியமாக இருக்கணும். அது விரும்பி போய் பார்க்குறது. இதுக்கு தானே நீங்கள் இப்போ நீங்கள் இலவசமாக வர்ற குடிநீரில் நீங்கள் வந்து மதுபானத்தை கலந்து விட்றாங்கன்னு வச்சுக்கோங்க குழாயில், அதுதானே தப்பு. ஒயின் ஷாப்புன்னு தனியாக வச்சுருக்கான், விரும்புகிறப்ப போய் குடிக்கிறான், குடிக்காமல் போகிறான்றது ஒன்று இருக்குது. அப்போ இலவசமாக வரக்கூடிய செய்தி தொலைக்காட்சிகளில் வந்து எல்லா குடும்ப உறவுகள், நீங்கள் நான் ரொம்ப எல்லாரையும் விமர்சனம் பண்ணுவது போல் ஆயிரும் நான் சொல்கிறது. என் பிள்ளைகளுக்கெல்லாம் நான் கற்றுக் கொடுத்துருக்க ஒரே ஒரு விஷயம், எது வேணாலும் பாருங்கள், சீரியல் பார்க்கக்கூடாது. இதுதான் நான் சொல்லியிருக்கேன். எது வேணாலும் பாரு, சீரியல் மட்டும் பார்க்காத. ஏன்னா குடும்ப உறவுகளை சிதைச்சிருது சீரியலு. எப்போ பார்த்தாலும் எவளுக்கும் எவனோடையாவது சண்டையாகவே இருந்துக்கிட்டே இருக்குது. ஒருத்தனை ஒருத்தர் பழி வாங்குறதுக்கு, ஒரு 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 பொண்ணை பழி வாங்குறதுக்கு அவள் புருஷனோட தொடர்பு கொள்ளக்கூடிய சூழலை ஏற்படுத்துது. அப்படிலாம் ஒரு காட்சிகள் அமைக்கப்படுது. அப்புறம் இப்போ ஒரு படத்தில் வர்ற ஒரு கிளாமர் சீன் இருக்கு இல்லையா, ஒரு ஷாட் இருக்கும் இல்லையா, ஒரு படத்தில் வர்ற ஒரு கிளாமர் ஷாட்டை இது போல் ஒரு 100 படத்துலேருந்து எடுத்து கட் பண்ணி கட் பண்ணி 10 10 ஃப்ரேமாக மொத்தமாக சேர்த்து ஒரு ட்ரெய்லர் ஓடுது. இப்போ நம்ம தொலைக்காட்சிகள்லேயே கொஞ்ச நாள் இப்போ நைட்டு இருக்கான்னு தெரியலை, மிட் நைட் மசாலான்னு ஒன்று ஓடிக்கிட்டு இருந்ததுன்னு நினைக்கிறேன். இப்பவும் ஓடுதா இல்லையான்னு தெரியலை. ஏதோ ஒரு கிளாமரான பாட்டு, இதை தொடர்ச்சியாக 10 பாட்டை பார்த்தா ஒருத்தனுக்கு என்ன தோணுன்னு கேட்குறேன் நான். ஒருத்தனுக்கு என்ன தோண முடியும்? அப்போ ஏன் நீங்கள் வரம்பு மீறிய செயலை அவன் ஈடுபடுறான் அப்படின்னு சொன்னால் இதுதான் காரணம். அவனுக்கு எல்லாத்தையும் கொடுத்துட்றோம், கொடுத்துட்டா அவனால் ஒன்றுமே பண்ண, அதுக்கு அவுட்லெட்டே இல்லை. அவுட்லெட் இல்லாதனால எங்கேயோ ஒரு இடத்துல அதை போய் தவறான முறையில் தேடுறான். சரியாக அவனுக்கு சொல்லிக் கொடுக்கப்படலை, செக்ஸுனா என்னன்றது சொல்லிக் கொடுக்கப்படலை. இலவசமாக நீங்கள் டிவியையும் கொடுத்து, டிவிக்குள்ளே இதையும் கொடுத்து, ஆண்ட்ராய்டு ஃபோனையும் கொடுத்து, ஃபோனுக்குள்ளே நெட்டையும் கொடுத்து, யூடியூப்பையும் கொடுத்து, யூடியூப்லேயே போனால் வந்து நீங்கள் XXX பார்க்கலாம், பிஎஃப் பார்க்கலாம், ஆன்டி பார்க்கலாம், அது ஒவ்வொரு தலைப்புலையும் ஒன்று ஒன்று இருக்குது. இது ஏன் அரசாங்கம் வந்து அதை தடுக்க மாட்டேங்குது அப்படின்னு நீங்கள் பார்க்கணுமா இல்லையா? நீங்கள் நல்லா கவனிங்க, சமீப காலமாக மெரினா போராட்டம் நடக்கும்போது நான் வந்து எச்சரிக்கை கொடுக்குறோம், காவல்துறை வந்து கடுமையான எச்சரிக்கை உங்களுக்கு, நாங்கள்லாம் வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு சொல்கிறாங்க.
மறைந்த முதல்வர் ஆஸ்பத்திரியில் இருக்கும் பொழுது முதல்வர் குறித்து யாராவது தகவலான தகவல் சொன்னால் குறித்த நடவடிக்கை கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ 7 நாளாக நடந்துக்கிட்டு இருந்த இந்த பிரச்சனைகளில் இந்த யார் ஆட்சிக்கு வருவது, பதவி அமைக்கின்ற இதில் கூட யாராவது சமூக வலைதளங்களில் கருத்துக்கள் சொன்னால் நடவடிக்கை எடுக்கப்படும் போலீஸ் அச்சுறுத்துகிறாங்க, காவல்துறை. இந்த காவல்துறை ஏன் இதையெல்லாம் ஒரு கட்டுக்குள்ளே கொண்டு வர மாட்டேங்குது? இந்த அரசாங்கம் ஏன் இதையெல்லாம் ஒரு கட்டுக்குள்ளே கொண்டு வர மாட்டேங்குது? அது எல்லாத்தையுமே ஓப்பன் பண்ணி விட்டுட்டா அவன் என்ன செய்வான்? அவன் நான் தவறு செய்கிறவனுக்கு வக்காலத்து வாங்கலை. அப்போ இதெல்லாம் சரி பண்ணணும். அப்போ ஜாதிய ரீதியாகவும் ஆணை ஒரு பெண்ணை ஒரு ஜாதியை ஒரு கீழ் ஜாதிக்கார பெண்ணை தவறாக பார்க்குற பார்வையும், ஒரு பெண்ணுன்னு பார்த்தா பெண்ணை போக பொருளாக பார்க்குற பார்வையும் மாற்றப்படும். அது மாறுச்சுன்னா தான் இது நடக்கும். அப்போ இந்த குற்றத்தை முழுவதும் ஒரே நாளில் வந்து சரி செஞ்சிட முடியுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. இப்போ நான் வந்து இந்த குற்றம் இங்கே மட்டும் நடக்குதுன்னு சொல்ல முடியாது. முழுக்க முழுக்க பெண்களை பற்றி வெளியவே தெரியாதவ புர்கா போட்டு பர்தா போட்டிருக்கக்கூடிய இஸ்லாமிய நாடுகளில் கூட தான் நடக்குது இது. ஆனால் அங்கே என்ன செய்கிறாங்க? அப்படி ஒன்று நடந்துருச்சுன்னா சட்டம் கடுமையாக, தண்டனை கடுமையாக இருக்குது. அதனால குற்றம் அங்கே குறையுது. அந்த தண்டனைக்கு பயந்துக்கிட்டு 100 பேர் செய்கிற இடத்துல 2 பேர் செய்கிறான். இங்கே தண்டனை இல்லைன்றதுனால டியூஷன் படிக்க போன பிள்ளைகிட்ட வாத்தியார் பம்புழுக்கிறாரு, காலேஜில் படிக்கிற பிள்ளைகள்கிட்ட வாத்தியார் தப்பாக நடந்துக்கிறாரு, ஆசிரமத்துக்கு போனால் சாமியார் தப்பாக நடந்துக்கிறாரு, வேதம் படிக்க போகிற இடத்துல வேற ஒருத்தர் தப்பாக நடந்துக்கிறாரு, கருவறைக்குள்ளே ஒருத்தர் தப்பாக நடந்துக்கிறாரு. எல்லாமே இருக்குது. நான் இதில் எந்த மதத்தையோ ஜாதியவோ சொல்லலை. எங்கே போனீங்கன்னாலும் இருக்கும். எங்கே அவர்கள் தவறாக பார்க்க போகிறாங்கன்னா எல்லாம் நம்ம வந்து சரி ஒன்றும் பெரிய தண்டனை கிடையாது, இது எதையாவது ஒன்று சொல்லி ஒரு பெயில் வாங்கிட்டு வந்துடலான்ற ஒரு சூழலில் இருக்கிறதுனால இது நீங்கள் ஹாசினிக்கும் இன்னொரு பொண்ணு பேர் என்ன சொன்னீங்க, நந்தினி வந்து அந்த பொண்ணு நீங்கள் சரி அதை விட்டுருங்க.
நந்தினி. அப்புறம் ஒரு சின்ன பொண்ணு எண்ணூரில்.
ஹாசினிக்கும் நந்தினிக்கும் குற்றவாளியை நீங்கள் பிடிச்சிட்டிங்கல்ல, நீங்கள் உடனடியாக தண்டனை கொடுத்து பாருங்கள், இது குறையும்.